நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கே பார்த்தாலும் மழை, புயல், வெள்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆறு பறித்து ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. ஆனால் நான் இருக்கிற இடத்துல என்னமே நடக்காதுங்க. ஏன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நானே ஒரு பூதம். இந்த பூதங்கிறதால மற்ற எதனா பூதம் வருமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வராது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இப்போதைக்கு போயின்னு இருக்கு. சரி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து அங்கே இருந்த காட்சியை பார்த்துட்டு அப்படியே சும்மா விஜய் ஒரு பக்கம் கூனி குறுகி போயிட்டு என்னை மறந்துட்டு போயிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மனசுக்குள்ளே கூனி குறுகிறாரு. மறுபக்கம் நம்ம மல்லி மனசுக்குள்ளே என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீ தானா போ போன்னு சொல்லிட்டு துரத்தி விட்டேன், உன்னை வெறுப்பேற்றதுக்கோசமே இப்போ பாடுறா நான் ஒன்னாகிற மாதிரி நடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பொண்ணுங்க மனசே ஒரு இதுங்க, நம்மளை வெறுப்பேற்றுறதுன்னா அப்படியே சும்மா அவளுக்கு ஒரு சந்தோஷம் வரும் பாருங்க. அதில் அப்படியே சும்மா குளு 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 குளுக்குனுங்க நம்மளை வெறுப்பேற்றி விட்டு அவங்களுக்கு வேடிக்கை பார்க்கறதுக்கு அந்த மாதிரி தாங்க பண்ண போகிறாங்க. அதை பார்த்து ஒரு பக்கம் விஜய் கடுப்புலாம் கீழே உளுந்து ஒரு பக்கம் கதறி கதறி ஆள்றாரு. ஐயோ என் பொண்ணு என்ன கொஞ்ச நாள் என்னை விட்டு பிரிச்சிருவாங்களே, நான் என்ன பண்ண போகிறேன் மல்லி, என் வாழ்க்கையே தலைகீழ மாறிச்சே, நீயும் என்னை விட்டு போயிட்ட, எனக்குன்னு யார் இருக்கா, என்ன சொந்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாருங்க. அதை பார்க்கும்போது எனக்கே ஒரு பக்கம் ரத்த கண்ணீர் மேலே ரத்த கண்ணீராக வந்துன்னு இருக்கு. ஐயோ நம்ம தலைவன் விஜய்க்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டமாடா, அவர் வாழ்க்கையில எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்த்தா ஓஹோன்னு அப்படியே சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு நல்ல விஷயம் தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு எழுதிக்கினே போகலான்னா பார்த்துக்கோங்களேன். சரி அப்படியெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அரவிந்த் இருக்கார்ல, அவர் வந்து யார் பெற்ற மகனோ நான் யார் பெற்ற மகனோ தலைக்குன்னு ஓரமாக நின்று பார்த்துன்னு இருக்காரு. என்னடா நடக்குதுங்க, ஸ்க்ரீன் பிளே எல்லாமே நீங்கள் பண்ணுறதுக்கு நான் எதுக்குடா இங்க, என்ன எதுக்குடா வர வச்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சோகத்தோட நின்று இருக்காங்க. பொண்ணு அவனுக்கு பண்ணு எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு சோகத்தோட ஒரு பக்கம் அழுந்துனே விஜய் ஒரு விஜய் கிட்ட பாய் சொல்லிட்டு அரவிந்த் அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. சரி ஒரு பக்கம் போட்டோம் அப்படின்னு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வெண்பா கோவத்தில் இருக்காங்க. நான் இனிமேல் மல்லியம்மா உங்க கூட நான் பேச மாட்டேன், என்னை விட்டு போகிறதுக்கு எந்த மாதிரியெல்லாம் பிளான் பண்ணிக்கிறீங்க பார்த்தீங்களா, இனிமேல் நான் உங்க கூட பேச மாட்டேன், சொன்னா புரிஞ்சுக்கோ வெண்பா, நடந்தது வேற அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்க எங்கள் மாமா நான் வந்து பேசுகிறேன் அவர் கூட அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக ஆத்திரமாக வராரு அவங்க அண்ணன்கிட்ட பேசுறதுக்கு. உடனே அங்கே வந்துட்டு மாமான்னு சொல்லிட்டு கூப்பிட யாரான்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தா அவங்க தங்கச்சியை சின்ன வயசில் பார்த்த மாதிரியே இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் போய் கட்டு புரிஞ்சு, என்னை மன்னிச்சிடுமா, நான் சின்ன வயசுல என் தங்கச்சி பட்ட கஷ்டத்தை உனக்கு நான் பட விட்டுட்டேன் பார்த்தியா, இதுதாம்மா அந்த பாவி பண்ண தப்பு, இதுக்கு மேலே இந்த தப்பை நான் பண்ண மாட்டேன், சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீங்களும் எங்கள் கூடயே வந்துருங்கன்னு சொல்லிட்டு முடியாதுன்றாங்க. உடனே அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு குடும்பத்தை கூடவே கூட்டின்னு போயிடறாங்க. எனக்கும் அவ்வளவும் இல்லை, நீங்களும் வந்துட்டீங்களா சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டு குடும்பத்தோட எல்லாருமே அங்கே போகிறாங்க. பசங்கள்லேருந்து எல்லாருமே ஒரு பக்கம் எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமா சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் எல்லை வரை அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமான ஒரு சூழல் நிலவின்னு இருக்குங்க. இதுக்கெல்லாம் பார்த்து பொறுக்க முடியாது. நம்ம ரஞ்சிதம் என்னென்ன பண்ண போகிறாங்க, ஏது எது பண்ண போகிறாங்க, அவளோட சூழ்ச்சிக்கு இவங்க ஆள் ஆகுவாங்களா ஆள் ஆக மாட்டாங்களா, அந்த பிரச்சனையெல்லாம் முறியடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு பல கேள்விகளோட அந்த சீரியல் ஒரு பக்கம் சர்ன்னு சர்ருன்னு ஓடின்னு இருக்குங்க. அந்த சர்ருன்னு ஓடுற வேகத்தில் நானும் அது கூட ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஒரு பக்கம் ஓடினா தான் டைமிங் மிஸ் ஆகும். இல்லைன்னா வச்சுக்கோங்க ஒரே அடியாக நம்மளை ஏறி மிதிச்சுட்டு போயினே இருந்துருவாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு சூழக்கட்டலில் தான் இருக்குது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.